இந்தி, தெலுங்கு, மலையாளம் மற்றும் தமிழ் உள்ளிட்ட மொழிப்படங்களில் நடித்து வரும் சோபிதா துலிபாலா வெப் தொடர்களிலும் நடித்து வருகின்றார். இவர் நடிப்பில் வெளியான வெப் தொடரான நைட் மேனேஜர் வெப் தொடரின் இரண்டாம் பாகம் ரிலீஸின் போது ஊடகங்களுக்கு பேட்டி அளித்தார். அப்போது அவரிடம் சமந்தா குறித்தும் நாக சைதன்யா குறித்தும் கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு அவர், சமந்தாவின் திரை வாழ்க்கையை பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. குறிப்பாக அவர் தேர்ந்தெடுத்து நடிக்கும் கதாபாத்திரங்கள் படத்தின் முதன்மை கதாபாத்திரங்களாக உள்ளது. இதுதான் அவரது வளர்ச்சிக்கு காரணம் என்றார். அதேபோல் நாக சைதன்யா குறித்து கேட்கப்பட்டதற்கு தலைக்கணம் இல்லாத மிகவும் ஜாலியான நடிகர் எனவும் மிகவும் கண்ணியமானவர் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் காட்டுத்தீ போல பரவி வருகின்றது. மேலும் அந்த பேட்டியில் பிரபாஸ், ராஷ்மிகா மந்தனா உள்ளிட்ட பல்வேறு திரைப்பிரபலங்கள் குறித்து கேட்கப்பட்டது. இந்த பேட்டி கடந்த ஆண்டு எடுக்கப்பட்டது. சோபிதா துலிபாலாவுக்கும் நாக சைத்தன்யாவுக்கும் இன்றைக்கு நிச்சயதார்த்தம் நடைபெற்றுள்ளது. பலர் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். மேலும் இன்றைய தினமான ஆகஸ்ட் எட்டு என்பது சமந்தா நாக சைத்தன்யாவிடம் தனது காதலைச் சொன்ன நாள் என கூறப்படுகின்றது. இது குறித்த செய்திகளும் இணையத்தில் உலா வருகின்றது. மேலும் இன்றைய தினத்தை குறிப்பிட்டு நாகார்ஜுனா தனது வாழ்த்துப் பதிவில் எல்லையற்ற அன்பு என குறிப்பிட்டுள்ளார்.